இப்போ நீங்கள் என்ன ஆர்டர் பண்ணீங்க? amazonல என்ன ஆர்டர் பண்ணீங்க? என்ன ஆச்சு?
இந்த மாதிரி நுகர்வோர் ஆணையத்தில் வந்து நான் என்ன முறையிட்டேன்னா, இந்த மாதிரி தவறான விளம்பரம் மூலம் என்னை ஏமாற்றப்பட்டிருக்கேன். அதனால் எனக்கு வந்து எனக்கு சேர வேண்டிய ரீஃபண்ட் பணம் அல்லது எனக்கு தர வேண்டிய பொருளை வந்து வாங்கி கொடுங்கன்ற மாதிரி நான் வழக்கு தொடுத்திருந்தேன்.
அப்போ amazon கீழே 5 லட்சம் செல்லர் இருக்காங்கன்னா, அவங்க வந்து அவங்கள வந்து வாட்ச் பண்ணவே மாட்டாங்க. அந்த செல்லர்ஸே வந்து வேணுங்கிற இமேஜை வேணுங்கிற ரேட்டை போட்டுக்கிருவாங்க. amazon மாதிரியே இன்னொரு e commerce வெப்சைட் மேலேயும் கேஸ் போட்டு இழப்பீடு வாங்குனீங்கன்னு சொன்னீங்கல்ல, அது என்ன கம்பெனி? அது என்ன ப்ராடக்ட்டு? எவ்வளோ இழந்தீங்க? எவ்வளோ இழப்பீடு கிடச்சிது? Welcome to Meiporul. Amazon Flipkartல அடிக்கடி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுவீங்களா? amazon flipkart இந்த மாதிரி e commerce வெப்சைட்டில் ஒரு பொருள் ஆர்டர் பண்ணி ஏமாந்து அதன் மூலமாக கோர்ட்டில் கேஸ் போட்டு ஒருத்தர் வந்து ஜெயிச்சுட்டு வந்திருக்காரு. அவர் என்ன பொருள் ஆர்டர் பண்ணார், எவ்வளோ ஏமாந்தார், அதுக்கு அவருக்கு என்ன தீர்வு கிடச்சிருக்கு அப்படிங்கிறத பாதிக்கப்பட்டவர்கிட்ட டீட்டெயிலாக கேட்டுடலாம். செங்கல்பட்டு மாவட்டத்தை சேர்ந்த திரு அமரன் அவர்கள்ட்ட இன்றைக்கி மெய்ப்பொருள் நிகழ்ச்சியில் அவர் சந்தித்த consumer case பற்றியும் எப்படி வின் பண்ணார், அவருக்கு எவ்வளோ கிடச்சது அப்படிங்கிறத பற்றியும் டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ amazon flipkart மூலமாக அடிக்கடி ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். வணக்கம் சார். சார், இப்போ நீங்கள் consumer case போட்டு வின் பண்ணியிருக்கீங்க, அது amazon பெரிய கம்பெனி. ஸோ அந்த விஷயத்தை எங்கள் Naattu Nadappu சேனலில் மெய்ப்பொருள் நிகழ்ச்சியில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எதனால் தோணுச்சு?
இந்த Naattu Nadappu சேனலை நான் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கேன். நிறைய வியூவர்ஸ், நிறைய விஷயங்கள் கரெக்டான ஒரு வியூவோடு போகிறதுனால எனக்கு இந்த சேனலில் சொல்கிறதுக்கு விருப்பப்பட்டு நான் வந்திருக்கேன். அதில்
ஓகே, இப்போ டாபிக் உள்ளே போகலாம். இப்போ நீங்கள் என்ன ஆர்டர் பண்ணீங்க? amazonல என்ன ஆர்டர் பண்ணீங்க, என்ன ஆச்சு, அதை கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல முடியுங்களா?
அதாவது amazonல வந்து ஒரு டோலாக்கு ஒன்று ஆர்டர் பண்ணேன். ஒரு ஃபெஸ்டிவல் விஷயத்துக்காக நான் ஒரு டோலாக்கு ஒன்று ஆர்டர் பண்ணேன். அது கோவிலுக்கு தர்றதுக்காக கேட்டதுக்காக நான் பண்ணேன். அப்போது அந்த டைமில் வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா டோலாக்கு ப்ளஸ் அந்த சிம்பிள்ஸ் தாளமுத்தோடு சேர்த்து தான் எனக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டில் காட்டியிருந்தாங்க. amazon அந்த வலைதளத்தில் இரண்டும் சேர்த்து தான் எனக்கு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அப்போ நான் வந்து அதை ரூ.1379-க்கு இப்போ கேஷ் ஆன் டெலிவரியில் நான் அதை பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். பர்ச்சேஸ் பண்ணி நான் ஓப்பன் பண்ணி பார்த்த சொல்ல எனக்கு வெறும் டோலாக்கு மட்டும்தான் இருந்தது, அந்த தாளம் எனக்கு தரல. இது சம்மந்தமாக நான் என்ன பண்ணேன், அவங்களுக்கு ஒரு லீகல் நோட்டீஸ் ஒன்று கொடுத்தேன். இது வந்து தவறான விளம்பரத்தில் இருக்குது, அதாவது விளம்பரத்தில் ஒன்று கொடுத்துருக்கீங்க, எனக்கு ஒன்று அனுப்பியிருக்கீங்க, இதை வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணி எனக்கு சேர வேண்டிய ரீஃபண்டு அல்லது எனக்கு சேர வேண்டிய அந்த பொருளை வந்து எனக்கு கொடுங்கன்ற மாதிரி நான் ஒரு நோட்டீஸ் கொடுத்துருந்தேன்.
அது பேரில் வந்து அவங்க எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கலை.
யாரு?
amazon நிறுவனம் வந்து
amazon வந்து எந்த ஒரு ரிப்ளை கூட கொடுக்கல.
எந்த ஒரு ரிப்ளையுமே எனக்கு கொடுக்கல. அதனால் வந்து நான் நீதிமன்றம் சென்று போனேன். அதாவது கன்சியூமர் ஆணையம், அதாவது தவறான விளம்பரம் சொல்லி நான் உங்ககிட்ட ஃபைட் பண்ணுறேன். அதாவது எனக்கு இமேஜில் ஒன்றும் எனக்கு ப்ராடக்ட் டெலிவரி கொடுத்ததும் ஒன்றா இருக்குது, அதனால் எனக்கு ரீஃபண்ட் இல்லை, என்னுடைய பொருளை கொடுங்கன்றது நுகர்வோர் ஆணையத்தை தேடி நான் போனேன். இந்த மாதிரி நுகர்வோர் ஆணையத்தில் வந்து நான் என்ன முறையிட்டேன்னா, இந்த மாதிரி தவறான விளம்பரம் மூலம் என்னை ஏமாற்றப்பட்டிருக்கேன், அதனால் எனக்கு வந்து எனக்கு சேர வேண்டிய ரீஃபண்ட் பணம் அல்லது எனக்கு தர வேண்டிய பொருளை வந்து வாங்கி கொடுங்கன்ற மாதிரி நான் வழக்கு தொடுத்திருந்தேன். அந்த வழக்கில் வந்து ஒரு அட்வொகேட் வந்து ஆஜரானார். ஆஜராகி நான் வந்து அட்வொகேட்டு கிடையாது, நான் வந்து ஒரு பாமர மனிதன்.
நீங்கள் அட்வைசர் கிடையாது.
அதாவது எனக்கும் வந்து நீதிமன்றத்தில் வழக்காடுறதுக்கு உரிமை இருக்குதுன்னு அந்த உரிமையை மேற்கோள் காட்டி நான் நீதிமன்றத்தில் என் வழக்கை நானே நடத்திக்கிறேன்னு என்னுடைய வழக்கை நானே நடத்தினேன் இந்த வழக்கை. இப்போ இந்த வழக்கில் வந்து ஒரு அட்வொகேட் ஆஜரானார். அந்த அட்வொகேட் வந்து என்னுடைய நான் பிளைண்ட்டு, அதான் அந்த வழக்குரையில் சொன்னது எல்லாத்தையும் மறுப்பு தெரிவித்தார்.
ஆமாங்க, amazon, flipkart இந்த மாதிரியான வெப்சைட்லலாம் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணும்போது இவர் சொல்கிற மாதிரியும் புதுவிதமாக ஒரு மோசடி நடந்துகிட்டு தான் இருக்குது.
அதாவது என்னுடைய வழக்கில் வந்து முகாந்திரம் இருக்குது, அதனால தான் நான் வந்து வழக்கை வந்து நீதிமன்றம் வரையிலும் கொண்டு வந்திருக்கேன். என்ன முகாந்திரம் கேட்டிங்கன்னா, தவறான வழிநடத்தும் விளம்பரம் முதல்ல, அதுதான் மெயின். அதாவது ப்ராடக்டில் எனக்கு வந்தது ஒன்றும் அவங்க இமேஜில் காமிச்சது ஒன்றும் இருந்தது. அது வந்து 100% தவறான விளம்பரம் மூலயமா என்னை மோசடி செஞ்சுருக்காங்க ஒன்றும். அப்புறம் வந்து ஒரு amazon வந்து பெரிய நிறுவனம், அது வந்து நுகர்வோர் பாதுகாப்பு மின்னணு விதிகளில் செக்ஷன் 5ல் வந்து செய்ய வேண்டியதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணலை. அதனால தான் எனக்கு இந்த ப்ராப்ளம் வந்து எழுந்திருக்குது. அதை இது ரெண்டுத்தையும் இந்த நீதிமன்றம் வந்து கன்சிடர் பண்ணுறோன்றது தான் என்னுடைய மெயினான ஒரு கோரிக்கையாக இருந்தது. amazon வந்து ஒரு நிறுவனம் மின்னணு விதிகளில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சந்தைப்படுத்துதல், அதாவது ஒரு பொருளை வந்து விற்பனை செய்து கொடுக்குற வலைதளம் வந்து என்னென்ன ஒரு கைடன்ஸ்லாம் இருக்கணும் அதை பற்றி சொல்லுது. அப்போது அந்த கைடன்ஸ் பிரகாரம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எனக்கு என்ன ரிப்ளை கொடுத்தாங்கன்னா, எனக்கு வந்து 5 லட்சம் செல்லர்கிட்ட இருக்காங்க, அதில் வந்து அவங்களே இமேஜ் அப்லோட் பண்ணுவாங்க, அவங்களே ரேட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, அவங்களே எல்லாமே பண்ணுவாங்க. எங்களுக்கு வந்து நாங்கள் வேறு இன்டர்மீடியேட்டர் மட்டும்தான். தகவல் தொழில்நுட்ப சட்டம் 2000 செக்ஷன் 79 நாங்கள் இன்டர்மீடியேட்டராக மட்டும்தான் இருக்கோம், இதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொன்னாங்க.
அப்போ amazon கீழே 5 லட்சம் செல்லர் இருக்காங்கன்னா அவங்க வந்து அவங்கள வந்து வாட்ச் பண்ணவே மாட்டாங்க. அந்த செல்லர்ஸே வந்து வேணுங்கிற இமேஜை வேணுங்கிற ரேட்டை போட்டுக்குருவாங்க.
அதுதான் என்னுடைய மெயினான ஒரு குற்றச்சாட்டாக இருந்தது. அதாவது செல்லர் வந்து 5 லட்சம் இருக்கட்டும் 10 லட்சம் வந்து இருக்குது, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஒரு செல்லராக இருந்தாலும் 1 கோடி செல்லராக இருந்தாலும் அதனுடைய கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய பொறுப்பு தவறுனால தான் எனக்கு இவ்வளோ பெரிய இஷ்யூவாக இருந்தது. அதனால் நான் கேட்குற இழப்பீடை நீதிமன்றம் கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணுன்ற மாதிரி நான் ஃபைட் பண்ணேன். நான் சொன்னதை நீதிமன்றம் கண்டிப்பாக ஏற்றுக்குச்சு, சரியாக இருந்ததுனால.
அவங்க அதுக்கு ஒத்துக்கிட்டாங்களா? இழப்பீடு கொடுக்க ஒத்துக்கிட்டாங்களா amazonலேருந்து?
நீதிமன்றம் வந்து இழப்பீடு போட்டுட்டு அவங்க ஒத்துக்கின்னு தானே ஆகணும். அதனால் நீதிமன்றம் வந்து நம்ம சொன்னதை வந்து ஏற்றுக்குச்சு, சரியானதாக இருந்தது. அதனால் நம்ம சொன்னதை ஏற்றுக்கிட்டு இழப்பீடு கொடுத்து 15,000 ரூபாய் வந்து நஷ்ட ஈடும், 5,000 வந்து வழக்கு செலவுக்கும் 20,000 ரூபாய் கொடுத்தாங்க.
எவ்வளோ இழப்பீடு கொடுக்க சொன்னாங்க? மொத்தம் ரூ. 1000 பொருளுக்கு ரூ. 20,000 உங்களுக்கு வந்து இழப்பீடு கொடுத்துருக்காங்க. அவங்க ரூ. 1000-க்கு ஆசைப்பட்டு ரூ. 20,000 இழந்திருக்காங்க. ஸோ இப்படித்தான் amazon மேலே கேஸ் போட்டு நீங்கள் வந்து இழப்பீடு வாங்கியிருக்கீங்க. ஓகே, amazon மாதிரியே இன்னொரு e commerce வெப்சைட் மேலேயும் கேஸ் போட்டு இழப்பீடு வாங்கினீங்கன்னு சொன்னீங்களே, அது என்ன கம்பெனி, அது என்ன ப்ராடக்ட்டு, எவ்வளோ இழந்தீங்க, எவ்வளோ இழப்பீடு கிடச்சிது?
அதாவது VLE பஜார் e commerce என்ற ஒரு வெப்சைட்டு, அதில் வந்து ஒரு பயோமெட்ரிக் மிஷின் ஒன்று வாங்கினேன். அது ஒரு ஓன் யூஸ்க்காக நான் ஒரு பயோமெட்ரிக் மிஷின் ஒன்று வாங்கினேன். அது வந்து ஃபால்ட்டான மிஷின் எனக்கு கொடுத்துட்டாங்க. இது பற்றி நான் வந்து அவங்களுக்கு மெயில் மூலியமாக தகவல் கொடுத்தேன். இந்த மாதிரி எனக்கு வந்து ஃபால்ட்டான மிஷின் கொடுத்துருக்கீங்க, என்னால் வந்து ஒரு சிறு தொழில் செய்யவே முடியல, இதனால் நான் ரொம்ப நான் வந்து ஒரு ஜெராக்ஸ் ஷாப் மாதிரி வச்சுருக்கேன்.
நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க?
அப்போது எனக்கு தேவை சின்ன சின்ன விஷயத்துக்காக பயோமெட்ரிக்கு தேவைப்படுறதுக்காக நான் ஆர்டர் பண்ணேன். அப்போது வந்து இதால் எனக்கு தொழிலே செய்ய முடியாத அளவுக்கு நான் பாதிச்சு அடைஞ்சிருக்கேன்னு அவங்க வந்து அதுக்கு சரியான ரெஸ்பான்ஸே இல்லை. சரியான ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா நான் சட்ட ரீதியாக ஒரு லீகல் நோட்டீஸ் வந்து அனுப்பிச்சேன். அதாவது நீங்கள் கொடுத்த டிவைஸ் வந்து ப்ராப்ளமாக இருக்குது, எனக்கு ரீஃபண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா டிவைஸை மாற்றி கொடுங்க, இதால் நான் ரொம்ப பாதிப்படைஞ்சிருக்கேன், அவ்வளோதான். இது மட்டும்தான் நான் அவங்கக்கிட்ட சொன்னேன். அந்த லீகல் நோட்டீஸில் இதை மட்டும் தான் சொன்னேன். அதுக்கு அவங்க எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை. டேரெக்டாக என்ன பண்ண, அதுக்கப்புறம் நீதிமன்றம் சென்றேன். இந்த மாதிரி நீதிமன்றத்தில் வந்து ஒரு சிறு தொழில் நான் செஞ்சிட்ருக்கேன், எனக்கு ஒரு வாழ்வாதாரத்துக்காக நான் இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு மிஷின் வாங்கினேன், அதை வந்து வேணும்னா கொடுத்துருக்காங்களான்னு தான் நினைக்கிறேன் நான். ஏன்னா நான் ரிப்ளை பண்ண, நான் அதாவது நான் மெயில் பண்ணதுக்கு கூட சரியான ரிப்ளை பண்ணலை அவங்க. அதனால் அவங்க வேணும்னு தான் பண்ணுறாங்க போல் இருக்குது. இதை நீதிமன்றம் வந்து அவங்கள கூப்பிட்டு விசாரித்து எனக்கு ஒரு நஷ்டீடு வாங்கி தரணுன்ற மாதிரி நான் அவங்கக்கிட்ட கோரிக்கை வச்சுருந்தேன். இந்த வழக்குக்கு வந்து அவங்க வழக்கில் வந்து ஆஜரே ஆகலை, எக்ஸ்பார்ட்டி ஆகிட்டாங்க. இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா இந்த நான் வாங்கின ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ரூ. 1826 நான் வாங்கின ப்ராடக்டுடைய வேல்யூ. அந்த ரூ. 1827 ப்ராடக்ட்டு. ஆனால் இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா நஷ்டஈடாக வந்து எனக்கு வந்து ரூ. 20,000 நஷ்ட ஈடும், ரூ. 5,000 வழக்கு செலவும், நான் ப்ராடக்ட் வாங்கின அந்த தொகை ரூ. 1847 தொகையும் எனக்கு கொடுத்துட்டாங்க. 26,800 சில்லறை எனக்கு நஷ்டஈடாக வந்தது. இதில் இந்த நஷ்டீடுக்கு அப்புறம் இந்த அமௌண்ட் வந்து எனக்கு சரியாக வந்து சேரலை. அதனால் நான் என்ன பண்ணேன், மீண்டும் ஒரு இஏ ஒன்று போட்டேன், எக்ஸிக்யூட்டிவ் அப்ளிகேஷன் போட்டேன். அதில் அந்த நோட்டீஸ் சர்வ் ஆன ஒரு 20 நாள்லேயே மேக்ஸிமம் ஒரு மாதத்துக்குள்ளேயே அந்த அமௌண்ட்டை வந்து என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு அவங்க செலுத்திட்டு எனக்கு மெயில் மூலிமா இன்டிமேட் கொடுத்துட்டாங்க. நானும் வந்து அந்த கேஸை வந்து வித்ட்ரா பண்ணிட்டேன். அதுக்கப்புறம்
ஓ, இப்போ consumer court வந்து நீங்கள் இழப்பீடு கொடுக்கணும்னு சொல்லி உத்தரவு போட்டும் அந்த ஆப்போசிட் கம்பெனி வந்து அந்த ஆப்போசிட் பார்ட்டி வந்து கொடுக்காம இருந்தாங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் பெட்டிஷன் போட்டு நம்ம இழப்பீடு கேட்கலாம்.
இழப்பீடு கேட்கலாம். அந்த எக்ஸிக்யூட்டிவ் அப்ளிகேஷனில் வந்து ஒன்று அவங்கள வந்து அரெஸ்ட்டும் பண்ணுவாங்க, இல்லைன்னா அந்த கம்பெனிக்கு வந்து இன்னும் எக்ஸ்ட்ராவும் பெனால்ட்டி கொடுப்பாங்க. இல்லைன்னா அந்த அந்த கம்பெனி மேலே ஆக்ஷனும் எடுப்பாங்க.
ஓகே. இப்போ நீங்கள் இந்த கேஸில் வந்து ஒரு ரூ. 1500 பொருளுக்கு ஆசைப்பட்டு அவங்க வந்து கிட்டத்தட்ட ரூ. 26,000 கிட்ட இழந்திருக்காங்க. நீங்கள் வந்து ரூ. 26,000 வின் பண்ணியிருக்கீங்க. ஓகே. இப்போ 2 amazon கேஸாக இருக்கட்டும், நீங்கள் 2வது சொன்ன கேஸாக இருக்கட்டும், இந்த 2 கேஸ்லேயுமே கன்சியூமராக அவங்க வந்து ஏமாத்துறாங்க. முறையற்ற ஒரு விளம்பரத்தால் கன்சியூமர் வந்து ஏமாத்துறாங்க. ஓகே. இப்போ நாம ஒரு கடையில் போய் பொருள் வாங்குறோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு கோவம் வரும். ஆனால் ஒரு சிலர் வந்து கேட்க மாட்டாங்க, சண்டை போட்டு மட்டும் வந்துருவாங்க. மக்கள் பொதுவாக என்ன நினைப்பாங்கன்னா, கோர்ட்டுக்கு போனால் சாதாரண மக்களுக்குலாம் நீதி கிடைக்குமா? பணக்காரனுக்கு ஒரு இது, படித்தவனுக்கு ஒரு இது, படிக்காதவனுக்கு ஒரு இது, ஏழைக்கு ஒரு இது அப்படின்னு சொல்லி இருக்கும். அப்படியே கிடைச்சாலும் கோர்ட்டு கேஸ் வருஷக்கணக்காக அலைய வேண்டியிருக்கும் அப்படின்னு தான் பொதுவாக கோர்ட் சம்மந்தமாக நினைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கன்சியூமர் கோர்ட்டில் படிக்காத ஒருத்தர், சட்டம் தெரியாத ஒருத்தரும் கூட, அட்வொகேட்டாக இல்லாத ஒருத்தரும் கூட போய் கேஸ் போட்டு வின் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் ஒரு உதாரணமாக இருக்கீங்க. அப்போ அந்த ஒரு மோட்டிவேஷன் வந்து மக்கள் கொடுத்தா நல்லாயிருக்கும்.
கன்சியூமர் ஃபோரம் வந்து இருக்கிற நீதிமன்றத்திலே ரொம்ப சுலபமான முறை கன்சியூமர் நீதிமன்றம் வந்து. அதாவது ஒரு வழக்கை வந்து 90 நாட்கள்லேயே முடிக்க வேண்டிய ஆர்டர்லாம் செக்ஷனில் சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு பொருள் பகுப்பாய்வு சம்மந்தப்பட்டது இருந்தால் அதை வந்து 6 மாதத்துக்குள்ளே முடிக்க சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி என்னுடைய வழக்கு கூட ஒரு 6 மாதத்துக்குள்ளேயே இது முடிஞ்சுது. அதாவது ரொம்ப குறுகிய காலத்துக்குள்ளேயே எனக்கு நீதி கிடைச்சிச்சு. அந்த மாதிரி கன்சியூமர் போகிறவங்க வந்து ரொம்ப குறுகிய காலத்துக்குள்ளே நீதி கிடைக்கலாம். ஏன்னா நம்ம இந்த அதாவது நீதி கிடைக்குமான்றதை விட ரொம்ப குறுகிய காலத்தில் நீதி கிடைக்கும். கன்சியூமர் போகிறதுல நம்ம சைடு அனைத்து ஆவணங்களும் சரியான முறையீடுகளும் இருந்தால் ரொம்ப விரைவாக நமக்கு நீதி கிடைக்கும். அதில்.
கண்டிப்பாக நீங்கள் சந்திச்ச இந்த 2 வழக்குகளும் அதில் நீங்கள் வெற்றி பெற்ற அனுபவமும் கண்டிப்பாக எங்களுக்கும் எங்கள் Naattu Nadappu மக்களுக்கும் ஒரு புதுமையான ஒரு அனுபவம், ஒரு உத்வேகம், ஒரு மோட்டிவேஷன் கொடுத்துருக்கும். நம்மளும் இந்த மாதிரி கடையில் ஏதாவது ஒரு பொருளோ ஆர்டர் பண்ணி ஏமாற்றப்பட்டோம் அப்படின்னா இவர் மாதிரி நம்மளும் consumer case போட்டு நம்ம வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி உங்களோட வழக்கு வந்து அவங்களுக்கு ஒரு உந்துதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். பாதிக்கப்பட்ட இவர் சொன்ன அந்த 2 ஆன்லைன் மோசடி கேஸ்லுமே இந்த மாதிரி புதுவிதமான மோசடிகளும் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத மக்கள் எல்லாருமே கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஸோ நீங்கள் இனிமேல் amazon, flipkart எந்த e commerce வெப்சைட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு பொருள் ஆர்டர் பண்ண போகிறீங்கன்னா அந்த இமேஜில் காமிச்சிருக்கிறது தான் உங்களுக்கு வந்து டெலிவரி ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணுங்கள். அப்படி டெலிவரி ஆகும்போது அப்படி இல்லை அப்படின்னா தாராளமாக நீங்கள் அவங்களுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்து அதுக்கப்புறம் அவங்க சரியான ரிப்ளை இல்லை அப்படின்னா அந்த ரிப்ளைல திருப்தி இல்லை அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஒரு அட்வொகேட் உதவியோட கூட, இல்லை இவர் மாதிரி அட்வொகேட் இல்லாமல் யாராவது ஒருத்தர் கைடன்ஸோட நீங்கள் கண்டிப்பான முறையில் கன்சியூமர் கோர்ட்டில் கேஸ் போட்டு உங்கள் சைடு எல்லா ப்ரூஃபும் எல்லா விஷயங்களும் சரியாக இருக்கும் பட்சத்தில் குறுகிய காலத்திலே, இவர் சொன்ன மாதிரி குறுகிய காலத்திலே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நியாயமும் இழப்பீடும் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு இவர் ஒரு உதாரணம். ஸோ இதே மாதிரி நாங்கள் consumer rights சம்மந்தமாக, நுகர்வோர் விழிப்புணர்வு, உரிமைகள் விழிப்புணர்வு சம்மந்தமாக நிறையா வீடியோ போட்டிருக்கோம். அட்வொகேட்ஸ் வச்சு பேசி பேசி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இதே மாதிரி நீங்களும் ஏதாவது ஒரு consumer case சந்திச்சு அதில் வின் பண்ணியிருக்கீங்க, பாதிக்கப்பட்டிருக்கீங்க, வின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கும் மெயில் ஐடிக்கும் உங்களோட டீட்டெயில்ஸை அனுப்புங்க. இதே மாதிரி மெய்ப்பொருள் நிகழ்ச்சியில் உங்களையும் கூட்டு வச்சு பேசுகிறோம். நீ அடுத்த ஒரு மெய்ப்பொருள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.
ஏண்டா இதுக்கு பேரு லேட்டஸ்ட் டெக்னாலஜி மிஷின்.
இந்த பாரு ராஜா, இரு இரு, இரு. உனக்கு பிடிக்கலன்னா காசை வாங்கிட்டு போ. அனாவசியமா பேசி வியாபாரத்தை கெடுக்காத.